வள்ளல் பெருந்தகை என்றென்றும் என் பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சிங்கப்பூர் முஸ்தபா என்று சொல்லுவதை விட சிங்க தமிழர் முஸ்தபா என்று சொல்வதில் நான் என்றுமே பெருமை அடைகின்றேன். எளிமையின் இருப்பிடம், அன்பின் பிறப்பிடம், பகட்டில்லை படாடோபம் இல்லை. எப்பேற்பட்ட உயர்ந்த மனிதர்! மேடையில் இல்லை அவர். கூப்பிட்டாலே தயங்கி தயங்குதான் மேடைக்கு வருவார். இப்பொழுது நான் பார்ப்பது என்றால் அவரை தேட வேண்டும். தேனியின் சுறுசுறுப்பு எப்பொழுதும் உண்டு. இந்த விழாவில் கலந்து கொள்ளும் போது உண்மையிலேயே இந்த மாமன்றத்திற்கு நான் முதன் முதலாக வந்தபோது பேரை கண்டு நெகிழ்ந்தேன். இந்த அரங்கத்தை கண்டு நெஞ்சம் நெகிழ்ந்து கண்ணீர் வடித்தேன் என்று சொன்னால் மிகையாகாது. கவிக்கோ மன்றம் என்று ஒன்று இருக்கிறது. அதை ஏற்படுத்தி மகிழ்ந்தவர் என் அன்பிற்கும் மரியாதைக்குரிய சிங்கத்தமிழர் முஸ்தபா அவர்கள். வந்தபோது பார்த்தேன், சுற்றிலும் தமிழ் பெருஞர்கள், தமிழ் பெருமக்கள், புலவர்கள், அறிஞர்கள், கவிஞர் பெருமக்கள். என்னவென்று சொல்வது இவருடைய தமிழார்வத்தை. இங்கே மேடையில் அமர்ந்திருப்பவர்கள் பாதிக்கும் மேற்பட்டோர் ஆவணப்படத்திலே உரையாற்றி உரையாற்றியதை கேட்டு நெஞ்சம் நெகிழ்ந்து அமர்ந்திருந்தேன். என்ன அற்புதமான ஒரு கவிஞர்! இவரை பொறுத்தவரை இந்த அற்புதமான மனிதரை பார்க்கின்ற பழகுகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் என் அன்புக்குரிய சகோதரர் முகமது யூசுப் அவர்களும் ஷாஜகான் அவர்கள், எங்க இருக்கார் பதிப்பாளர் ஷாஜகான். இஸ்லாமிய தமிழ் இலக்கிய விழா என்ற ஒரு விழாவை குடந்தையில் நடத்தினார்கள். அந்த விழாவிலே கலந்து கொள்கின்ற மகிழ்கின்ற பெரும் வாய்ப்பை நான் பெற்றேன். அப்பொழுது அந்த பெருங்கவிஞர், மகா கவிஞர் என்று சொன்னால் மிகையாகாது. என்னை பொறுத்தவரையிலே திரைத்துறையில் உள்ளவர்கள் தான் உலகம் பூரா அறிந்தவர்கள் என்று சொல்லும்போது அந்த காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே திரைத்துறையில் இல்லாமல் கவிதை வகையில் உலகில் புகழ்பெற்று முடிசூடா மன்னராக திகழ்ந்தவர் நான் அன்பிற்கும் மரியாதைக்கும் நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கக்கூடிய கவிக்கோ அவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. நான் அவர் மறைந்த போது ஒரு கவிதையை படித்து என் கண்கள் குளமாகியது. இந்த அரிய வாய்ப்பை என் அன்புக்கும் மரியாதைக்குரிய சிங்கத்தமிழர் முஸ்தபா அவர்கள் மேடையில் அழைத்து நானும் பங்கு கொண்டு ஓரிரு வார்த்தைகள் பேசுவதற்கு வாய்ப்பளித்த அந்த வள்ளல் பெருந்தகைக்கு என்றும் நான் கடமைப்பட்டிருந்தேன். அது இறுதியாக அவர் எழுதிய ஒரு கவிதை இருக்கிறது பாருங்கள், அதுதான் நான் படித்து நெஞ்சம் நெகிழ்ந்த கவிதை. அதை தான் இந்த உரையில ஆவணப்படத்திலே கூட அந்த அந்த வரிகளை சொன்னார்கள். அற்புதமான ஒரு கவிஞர். அந்த அற்புதமான ஒரு மகா கவிஞருக்கு இதை விட ஒரு இனி ஒரு சிறந்த நிகழ்ச்சி வேற எந்த நிகழ்ச்சியும் இல்லை. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சிங்கப்பூர் சிங்க தமிழர் முஸ்தபா அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வாழ்த்துக்களை தெரிவித்து, அவருடைய குடும்பத்தார் அவர்களை பார்க்கும்போது பெருமையாக இருக்கிறது. அவரது அருந்த புதல்வி வந்திருக்கிறார். அவருடைய அன்பு பேரன் ரொம்ப அழகாக பேசினார். ரொம்ப நேச்சுரல் ஸ்பீச், என்ன அற்புதமான பேச்சு. வரவேற்புரை அவருடைய மருமகன் கவிதையே பாடி மகிழ்ந்தார். எல்லோருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்து. வாழ்க தமிழ், வெல்க தமிழ்.